கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏழு வார்த்தைகளை குறித்து மிக தெளிவாக நம்முடைய சகோதரர்கள் பேசினார்கள். நாம் இதுவரை கேட்டிராத சில காரியங்களை கூட அவர்கள் தங்களுடைய செய்தியிலே பகிர்ந்து கொண்டார்கள். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஏழு வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டியவைகள். அதை மறந்து விடக்கூடாது. தியானிக்கிறது மாத்திரமல்ல, இதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம கேட்டு போறோம், தியானித்தோம், ஆமா இயேசு சிலுவையில எவ்வளவு பாடுகளின் மத்தியில இந்த ஏழு வார்த்தைகளை சொன்னது ஆச்சரியமான காரியம். ஏனென்றால் அவர் சிலுவையிலே ஆணி அடிக்கப்படும் போதே அவர் மரித்த நிலைமையிலே காணப்பட்டார். அத்தனை வாரினால் அழுந்த கட்ட கட்டி அவர் ரத்தம் சொட்ட சொட்ட அவரை சிலுவையிலே அறைந்தார்கள். யோசித்து பாருங்க, அவ்வளவு வேதனையோடு கூட ஒரு சாதாரண மனுஷன் பேச முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆனா இயேசு பேசினார். ஏழு வார்த்தைகளை நமக்காக பேசினார். எதற்காக பேசினார் என்றால் தியானிப்பதற்காக பேசவில்லை, வாழ்க்கையிலே கடைபிடிக்கும்படியாய் பேசினார். இதுல எது மன்னி, இதை நம்ம எதிரே கடைபிடிக்காம இருக்க முடியும்? யோசித்து பாருங்க. மன்னிப்பு, மனம் திரும்புதல், ஆறுதல், ஜெபம், ஆத்ம தாகம், ஒரு பரிபூரணம், ஒப்பு கொடுத்தல், இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். இதுல சிலவற்றை வாழ்க்கையிலே நாம் வாழும்போது சிலவற்றை கடைபிடிக்க வேண்டும். அதுதான் மன்னிக்கிற ஒன்று. வாழ்க்கையில வாழும்போது எல்லாரையும் மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில மிக முக்கியமான சண்டைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன தெரியுமா? மன்னிக்காமை ஒன்றுதான். அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, மன்னியுங்கள், கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல. பாருங்க, சிலுவையிலே தொங்கி அவர் முதலாவது சொன்னது, இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள், பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்னார். அல்லேலூயா. எல்லாரும் தெரியாம தான் செய்யறாங்க. உண்மையிலே சொல்ல போனா ஒரு ஒரு செயலை செய்யும் போது அதற்கு இவ்வளவு தண்டனை இருக்கிறது என்று அறிந்தா செய்யவே மாட்டாங்க. ஒரு வார்த்தையை பேசினா ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டுமே என்ற எண்ணம் இருந்தா அப்படி வார்த்தைகளை பேச மாட்டாங்க. எல்லாரும் தெரியாம தான் செய்யறாங்க. நம்ம சொல்றோம் தெரியாமல செஞ்சாங்க, தெரிஞ்சுதான் செஞ்சாங்கன்னு. என்ன தெரியும்? அதன் விளைவுகள் தெரியாது. சும்மா பேசிடுறாங்க, சும்மா சொல்லிடுறாங்க, இப்படி செஞ்சிடறாங்க. அதனுடைய விளைவுகள் என்ன என்று அவர்களுக்கு தெரியாது. அதனாலதான் செய்யறாங்க. அதனால யார் எதை செஞ்சாலும் மன்னிக்கிற ஒரு தன்மை ஒரு கிறிஸ்தவனுக்கு ரொம்ப முக்கியம். வாழுகிற நாட்களிலே கடைபிடிக்க வேண்டியதிலே ஒன்று இங்கே மன்னிப்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே போல மரிக்கும் தருணாய தருணத்திலே கூட நாம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு ஒரு அடையாளம் தான் அந்த கள்வன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே பேசினதும், இயேசு அவனை பார்த்து நீ இன்று என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொன்னதும். மனம் திரும்ப வேண்டும். எந்த சூழ்நிலைமையில இருந்தாலும் அந்த கள்வன் மனம் திரும்பினது போல நாமும் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அதே போல ஆறுதல், ஒரு ஸ்திரீயே அதோ உன் மகன். இது எதை குறிக்கிறது என்றால், தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி பரியந்தம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய, தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை ஒரு மகன் செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு ஆணித்தரமாக சொல்லுகிறார். அல்லேலூயா. திருமணம் முடிந்தவர் நம்முடைய அந்த அது முடிந்து விடுவதில்லை. படித்து வேலைக்கு போன உடனே அது முடிந்து போவதில்லை. அல்லது திருமணம் பண்ணின உடனே அந்த கடமை முடிந்து போவதில்லை. வாழ்க்கையின் கடைசி பரியந்தம், கடைசி நிமிடம் வரையிலும் தாய்க்கு தகப்பனுக்கு செய்ய வேண்டியவைகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு காண்பிக்கிறது. அதே போல இயேசு அந்த பாடுகள் மத்தியிலே ஏலி ஏலி லாமா சபக்தானி என்றார். ஆமா, கைவிடப்பட்ட சூழ்நிலைமை தான். எல்லாரும் சில வேளையில அப்படி இருக்கும். அந்த நேரத்துல என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். கைவிட்ட சூழ்நிலைமை இருக்கும். அப்படியெல்லாம் வாழ்க்கையில பல நேரங்களிலே கைவிட்டது போன்ற தோன்றும். அந்த நேரத்துல எல்லாம் செய்ய வேண்டியது கதற வேண்டியதல்ல, பிறரை குறை செய்ய சொல்ல வேண்டியதல்ல. அந்த நேரத்துல ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே ஏன் என்னை கைவிட்டு விட்டீர் ஆண்டவரே, இந்த நேரத்துல நீ கைவிட மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறீரே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக ஆத்தும தாகம். ஆமாம், ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஒன்று ஆத்தும தாகம். அல்லேலூயா. உண்மையிலே சொல்ல போனால் அவர் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவருக்கு என்ன தாகம் யோசித்து பாருங்கள். அவர் ஆத்தும தாகத்தை குறித்து அங்கே சொன்னார். ஆகவே நாமும் ஆத்தும தாகமுடையவர்களாய் காணப்பட வேண்டும். அதை போல எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு கொடுத்த காரியங்களை செய்து முடிக்க வேண்டும். எல்லாம் முடிந்தது என்று இயேசு என்ன சொன்னார்? பிதாவானவர் அவரை எதற்காக அனுப்பினாரோ, பிதாவானவர் என்ன சொன்னாரோ அதை செய்து முடித்தார். நம்ம தான் அநேக வேளையில பாதியில விட்டுட்டு போயிடுறோம். ஆனா இயேசு அவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க், அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்றினதுனாலே எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். கடைசியாக உம்முடைய கரங்களில் என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னார். ஆமா, கடைசி நேரத்துல, மரிக்க போற நேரத்துல எல்லாரும் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே என்னுடைய ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். அல்லேலூயா. மரிக்கும் போது சிலவங்க செய்யக்கூடாதெல்லாம் செய்வாங்க, சொல்லக்கூடாதெல்லாம் சொல்லுவாங்க, கதறுவாங்க, அலறுவாங்க. இல்ல, தேவனிடத்திலே அந்த ஒரு ஒப்படைப்போடு கூட, ஆண்டவரே எனக்கு கொடுத்த வாழ்க்கையை நான் வாழ்ந்து முடித்து விட்டேன், இதோ என்னுடைய ஆவி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த ஒரு சமாதானமான ஒரு ஒரு சூழ்நிலைமையிலே நாம் மரிக்க வேண்டும். இயேசு மரிக்கும் போது கடைசியாக என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு காண்பித்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிப்போமாகில் கர்த்தர் நிச்சயமாக நம்மேல் பிரியமாயிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுவாங்களே, இந்த மத்த இதுல எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு தகப்பன் செய்யணும்னு சொன்ன காரியத்தை செய்யாட்ட அவருடைய ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஆமா, ஆண்டவர் நமக்கு எதை செய்ய வேண்டும் என்று சொன்னாரோ அதை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.